உசிலம்பட்டியில் பாக பிரிவினை பத்திரத்தை பதிவு செய்ய இருபதாயிரம் ரூபாய் கையூட்டு பெற்ற சார் பதிவாளர் மற்றும் அவரது உதவியாளரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி சார் பதிவாளர் அலுவலகத்தில் சார் பதிவாளராக பணியாற்றி வருபவர் ஷியாவுதீன். இவர் செட்டியப்பட்டியை சேர்ந்த மலைராஜன் என்பவர் தனது தாத்தா பெயரில் உள்ள நான்கு சென்ட் இடத்தை பாக பிரிவினை செய்து தனது சகோதரர்கள் மூன்று பேருடன் சமமாக பங்கிட்டு பத்திரம் பதிவு செய்ய உசிலம்பட்டி சார் பதிவாளரை நாடியுள்ளார். பாக பிரிவினை பத்திரத்தை பதிவு செய்ய நாற்பதாயிரம் ரூபாய் கையூட்டாக சார் பதிவாளர் கேட்டதாக கூறப்படுகின்றது. அதற்கு உடன்படாத மலைராஜன் பேச்சுவார்த்தை நடத்தி இருபதாயிரம் ரூபாய் கையூட்டு தர சம்மதித்ததாக தெரிகின்றது. இந்நிலையில் நேற்று முன்தினம் பத்திரம் பதிவு செய்ய கைரேகை, கண்விழி கையொப்பம் பெற்றுக்கொண்ட நிலையில் பணம் கொண்டு வரவில்லை என தெரிந்ததும் கணினி பழுதாகிவிட்டதாக கூறி பத்திரப்பதிவு தள்ளி வைக்கப்பட்டது. மேலும் மறுநாள் பணத்தை கொடுத்து பத்திரத்தை பதிவு செய்து கொள்ளும்படி மலைராஜனிடம் சார் பதிவாளர் தெரிவித்துள்ளார். இது குறித்து மதுரை மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு மலைராஜன் தகவல் தெரிவித்துள்ளார். போலீசாரின் அறிவுரைப்படி போலீசாரின் வேதிப்பொருள் தடவப்பட்ட இருபதாயிரம் ரூபாய் பணத்தை மலைராஜன் கொடுத்த போது சார் பதிவாளர் ஷியாவுதீன் தனது உதவியாளர் எடிசன் மூலம் பெற்றபோது இருவரையும் கையும் களவுமாக லஞ்ச ஒழிப்பு போலீசார் பிடித்து கைது செய்தனர். இச்சம்பவம் உசிலம்பட்டியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.